பெரியார் தமிழர்களுக்காக எதுவுமே செய்யவில்லை. தமிழ்த்தாய் உங்களுக்கு என்ன செய்தாள் என கேட்ட பெரியாருக்கு தமிழை தந்தது யார்? கன்னட தாயா இல்லை தெலுங்கு தாயா?
தமிழ் athikaaram.
அவர் காலத்தில் தமிழ் மண்ணில் தமிழர்கள் படிக்க முடியாமல் இருந்த பொழுது தமிழர் அல்லாத அவர் மட்டும் படிக்க முடிந்தது எப்படி? பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து இந்த தமிழ் மண்ணை ஆண்டது விஜயநகர பேரரசின் நாயக்கர்கள் தானே. தமிழர்கள் கல்வி கற்க தடையாக இருந்தது பார்ப்பனர்கள் தான் என்றால் நாயக்க பேரரசு பார்ப்பனர்களை அடித்து விரட்டிவிட்டு தமிழர்களுக்கு கல்வியை அளித்திருக்க வேண்டியதுதானே. உண்மை என்னவென்றால் தமிழர்களிடமிருந்து கல்வியை பறித்ததை பெரியாரின் முன்னோர்களான விஜயநகர நாயக்கர்கள்தான். அந்த வரலாற்று கொடுமையை மறைக்கவே தமிழர்களுக்கு கல்வி அளித்தது பெரியார்தான் என்கிற பிம்பத்தை கட்டமைத்தார்கள் அதிகாரத்தில் இருந்த தெலுங்கு திராவிடர்கள். பெரியார் தமிழர்களுக்காக எதுவுமே செய்யவில்லை. அவர் செய்தது எல்லாம் தெலுங்கர்கள் தொடர்ந்து இந்த தமிழ் மண்ணை ஆள்வதற்கான சூழ்ச்சிகள் மட்டுமே.
தமிழ் athikaaram.